பிரசங்கத்தின் தலைப்பு கிறிஸ்து உயர்த்தப்பட்டவர். எபிரேயர் 10வது அதிகாரம் 12 முதல் 13 வசனங்கள். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்குள் அன்பான மக்களே, இந்த காலையில் இந்த ராபோஜன பரிசுத்த மேஜையை சுற்றி நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்முடைய இதயங்கள், மனங்கள், முழு கவனமும் ஒரு மகிமையான விஷயத்தின் மீது குவிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அவர். பலமுறை இந்த மேஜையில் நம்முடைய ஆத்துமாக்கள் கல்வாரியை நோக்கி பார்த்திருக்கின்றன. அவருடைய உடைந்த உடலின் அடையாளங்களையும் சிந்தப்பட்டவருடைய இரத்தத்தையும் கண்டிருக்கிறோம். துக்கத்தோடு அறிமுகமான துக்கத்தின் புருஷரை நினைவு கூர்ந்திருக்கிறோம். அவருடைய மரணத்தின் நிழல்களில் அவரோடு நடந்திருக்கிறோம். இவை அனைத்தும் நாம் செய்ய வேண்டியவைதான். ஏனெனில் சிலுவை இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆனால் அன்பானவர்களே, சிலுவையில் அறையப்பட்ட மீட்பர் மட்டுமே நம்முடைய சிந்தனைக்கேற்ற ஒரே தலைப்பு என்று நான் முழுமையாக உறுதியாக இல்லை. அவர் நம்மை விட்டு பிரிந்து சென்றதை நினைவு கூறுவது சரியானது. ஆனால் அவர் நம்மிடமிருந்து பிரிந்திருக்கும் போது அவர் என்ன செய்கிறார் என்பதை நினைவு கூறுவது சரியானதும் முக்கியமானதும் அல்லவா? சிலுவையில் அறையப்பட்ட மீட்பர் இப்போது பெற்றிருக்கும் உயர்ந்த மகிமையை நினைவு கூறுவது அவசியமல்லவா? நாம் அவரை சிலுவையில் கண்டோம். பூமிக்குரிய கண்கள் சிலுவையில் அறையப்பட்ட மீட்பரை கண்டன. ஆனால் அவருடைய மேலான மகிமையை பற்றி நமக்கு பூமிக்குரிய எண்ணங்கள் இல்லை. அவை நம்முடைய உயர்ந்த சிந்தனைகளை மீறுகின்றனவாக இருக்கின்றன. ஆனாலும் விசுவாசம், ஆசீர்வதிக்கப்பட்ட விசுவாசம் திரையை ஊடுருவி பார்க்க முடியும். விசுவாச மீட்பரை அவருடைய சிம்மாசனத்தில் உயர்த்தப்பட்டவராக காண முடியும். இந்த காலையில் நம்முடைய தளர்ந்த ஆவிகளை உற்சாகப்படுத்தவும் நம்முடைய எதிர்பார்ப்புகளை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் இதைவிட சிறந்த ஒரு விஷயம் இல்லை என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய மீட்பர் இல்லாதிருக்கும்போது அவர் தம்முடைய சிங்காசனத்தில் இல்லாதிருக்கிறார். அவர் நம்மை ஆறுதலற்றவர்களாக விட்டுவிடவில்லை. அவர் தாமதிக்கிறார். ஆனால் அவர் ஆட்சி செய்யும்போது தாமதிக்கிறார். அவர் இல்லை, ஆனால் அவர் தம்முடைய பிதாவின் சிம்மாசனத்தில் உயர்ந்து உட்கார்ந்தது இருக்கிறார். நம்முடைய வசனத்தில் அப்போஸ்தல கிறிஸ்துவின் பலியின் பழைய லேவியத்தின் மிகுந்த அளவற்ற மேன்மை வெளிப்படுத்துகிறார். அவர் ஒரு வலிமையான மாறுபாட்டை வரைகிறார். ஒவ்வொரு ஆசாரியனும் என்று அவர் கூறுகிறார், தினமும் பணிவிடை செய்து பலமுறை ஒரே பலிகளை செலுத்துகிறார்கள். அவை ஒருபோதும் பாவங்களை நீக்க முடியாதவை. நாளுக்கு நாள், வாரத்திற்கு வாரம், ஆண்டுக்கு ஆண்டு ஒரே சடங்கு. காளைகள் மற்றும் ஆடுகளின் இரத்தம், பாலைவனத்திற்கு அனுப்பப்பட்ட ஒரே பலியாடு. அடுத்த ஆண்டு மற்றொரு பலியாடு தேவைப்படுகிறது. இது ஒரு நிரந்தரமான, முடிவடையாத, இறுதியில் காணப்பட்ட சடங்கு. ஆனால் இந்த மனிதர், இந்த வார்த்தையின் வலிமையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மனிதர் பாவங்களுக்காக ஒரே ஒரு பலியை என்றென்றும் செலுத்திய பின்பு ஆயிரக்கணக்கான பலியாடுகள் ஒருபோதும் செய்ய முடியாதவற்றையும் லட்சக்கணக்கான ஆட்டுக்குட்டிகள் ஒருபோதும் செய்ய முடியாதவற்றையும் செய்தார். அவர் தம்முடைய வேலையை முடித்தார். அவர் நம்முடைய மீட்பை பூரணமாக்கினார். அவர் நம்மை தெரிந்தெடுக்கப்பட்டவர்களின் பாவங்களுக்கு ஒரு முழுமையான, முழுமையான இறுதியான பாவ நிவாரணத்தை உருவாக்கினார். இதற்கு ஆதாரம், அவர் உட்கார்ந்தார், வேலை முடிந்தது. இந்த காலையில் இந்த ஆழமான உண்மையை நாம் ஆராயப் போகிறோம். இதை மூன்று பகுதிகளாக பிரித்து ஆராய்வோம். முதலாவதாக மீட்பரின் வேலையின் முழுமை, இரண்டாவதாக மீட்பர் பெற்றிருக்கும் மகிமை, மூன்றாவதாக அவர் எதிர்பார்க்கும் வெற்றி. நாம் நேரம் எடுத்துக்கொள்வோம், ஏனெனில் நாம் பரிசுத்த நிலத்தில் நிற்கிறோம். மீட்பரின் வேலையின் முழுமை, அவர் அதை செய்துவிட்டார். பாவத்திற்கு ஒரு முழுமையான, இறுதியான, பரிபூர்ணமான பாவ நிவாரணத்தை உருவாக்குவதற்கு தேவையான அனைத்தையும் அவர் செய்துவிட்டார். அவர் மீண்டும் சிலுவையில் அறையப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒரு முறை திறக்கப்பட்ட அவருடைய பக்கம் 1 மில்லியன் உலகங்களின் பாவங்களை கழுவுவதற்கு போதுமான பரந்த விலையுயர்ந்த ஒரு ஓட்டத்தை அனுப்பியுள்ளது. அவருடைய கால்கள் மீண்டும் ஆணியால் அறையப்பட வேண்டியதில்லை. அவருடைய நெற்றி முட்கிரீடத்தால் துளைக்கப்பட வேண்டியதில்லை. அவருடைய பக்கம் மீண்டும் கிழிக்கப்பட வேண்டியதில்லை. இதை நாம் எப்படி அறிவோம்? வசனம் அதற்கு ஆதாரத்தை கொடுக்கிறது. அவர் உட்கார்ந்தார்.
ஓய்வின் நிலை. உட்கார்ந்திருப்பது ஓய்வின் முடிவின் நிலையாகும். நம்முடைய கர்த்தரின் பூமியில் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி சிந்தியுங்கள். அவர் உட்கார்ந்தாரா? அரிதாகவே. அவருடைய வாழ்க்கை இடைவிடாத இடைவிடாத உழைப்பின் வாழ்க்கையாக இருந்தது. அவர் கூறினார், நான் என் பிதாவின் காரியத்தில் ஈடுபட வேண்டும். பயணத்திற்கு பயணம், உழைப்புக்கு உழைப்பு, பிரசங்கத்திற்கு பிரசங்கம், குணப்படுதலுக்கு குணப்படுதல், பாலைவனத்தில் உள்ள சோதனைகளிலிருந்து தோட்டத்தில் உள்ள வேதனை வரை அவருடைய உடல், மனம், ஆவிக்கு ஓய்வில்லாத வாழ்க்கை. அவர் ஒரு கணம் யாக்கோபின் கிணற்றில் உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் அங்கேயும் அவர் சமாரிய பெண்ணுக்கு பிரசங்கித்தார். அவர் பாலைவனத்திற்கு சென்றார். ஆனால் தூங்குவதற்கல்ல, ஜெபம் செய்ய. அவருடைய நள்ளிரவுகள் பகலில் உள்ள உழைப்புகளைப் போலவே கடினமான மனிதர்களின் ஆத்துமாக்களுக்காக தம்முடைய பிதாவோடு போராடி செய்யும் ஜபத்தின் உழைப்புகளாகவே இருந்தன. ஆனால் இப்போது அவர் உட்கார்ந்திருக்கிறார், அவர் ஓய்வெடுக்கிறார். இனி இரத்த வியர்வை இல்லை, இனி தூசி நிறைந்த பாதங்களில் சோர்ந்த பாதங்கள் இல்லை, இனி முட்கையிடத்தால் வலிக்கும் தலை இல்லை, இனி உழைப்பு இல்லை. அவர் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார். நம்முடைய இரக்கமுள்ள மீட்பர் ஒரு ஆத்துமா கவனிக்கப்படாமல் இருந்தால், ஒரு விசுவாசியின் ஒரு பாவம் மன்னிக்கப்படாமல் இருந்தால், மீட்பின் மாபெரும் வேலை இன்னும் முடிவடையாமல் இருந்தால், ஒரு கணமாவது அமைதியாக உட்கார்ந்திருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை. அவர்தாமே கூறினார், சியோனுக்காக நான் என் வாயை மூடாமல் இருப்பேன், எருசலேமுக்காக நான் ஓய்வெடுக்காமல் இருப்பேன், அது நீதி பிரகாசமாக வெளிப்படும் வரை என்று சொன்னார். நம்முடைய மீட்பு இன்னும் ஆபத்தில் இருந்தால் அவர் சௌகரியமாக இருக்க மாட்டார். அவருடைய உண்மையுள்ள தன்மை, அவருடைய இரக்கம், அவருடைய உடன்படிக்கையின் அன்பு, இவை அனைத்தும் வேலை இன்னும் முடியவில்லை என்றால் அவர் இன்னும் உழைத்து கொண்டிருப்பார் என்று கூறுகின்றன. நம்முடைய நீதியின் மகிமையான ஆடையில் கடைசி நூல் இன்னும் நெய்யப்படவில்லை என்றால் அவர் இப்போது நெசவு இயந்திரத்தில் இருப்பார். நம்முடைய கடனின் கடைசி அவுன்ஸ் செலுத்தப்படவில்லை என்றால் அவர் இப்போது விலையை எண்ணிக்கொண்டிருப்பார். எல்லாம் முடிந்தது, முழுமையாக வில்லை என்றால் அவர் புத்திசாலித்தனமான கட்டட பொறியாளராக நம்முடைய மீட்பின் ஆலயத்தின் மேல் கல்லை கிருபை, அதற்கு கிருபை என்ற ஆரவாரத்துடன் வைக்கும் வரை ஓய்வெடுக்க மாட்டார். இல்லை, அவர் அமைதியாக உட்கார்ந்திருப்பது, அவர் ஓய்வெடுப்பது, அவருடைய வேலை முற்றிலும் முழுமையாக இறுதியாக முடிந்துவிட்டது என்பதற்கு மறுக்க முடியாத ஆதாரமாகும்.
இன்பத்தின் அனுபவம். மேலும் அவர் எங்கு உட்கார்ந்திருக்கிறார் என்பதை கவனியுங்கள். தேவனுடைய வலது பாரிசத்தில், தேவனுடைய வலது பாரிசத்தில் என்றென்றும் சங்கீதங்கள் சொல்கின்ற இன்பங்கள் உள்ளன. இப்போது கிறிஸ்து நித்திய குமாரனாக பிதாவின் மார்பில் எப்போதும் அளவற்ற இன்பத்தை பெற்றிருந்தார். ஆனால் தெய்வ மனிதராக மத்தியஸ்தராக கிறிஸ்துவை பற்றி சிந்தியுங்கள். அவருடைய மத்தியஸ்த வேலை முழுமடையாமல் இருந்தார். அவர் இப்போது பரலோகத்தின் அளவற்ற இன்பங்களை அனுபவித்திருப்பார் என்று நான் கற்பனை செய்ய முடியாது. அவர் ஆரம்பிக்கும் முன்பு அவருக்கு மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் நம்முடைய மீட்பின் மேலங்கியை அவர் தரித்தவுடன் அவர் சிலுவையை நோக்கி தம்முடைய முகத்தை கல்லை போல உறுதியாக வைத்தார். அவர் கூறினார், நான் பெற வேண்டிய ஞானஸ்நானம் உண்டு, அது நிறைவேறும் வரை நான் இடுக்கத்தில் இருக்கிறேன். அவர் துக்கத்தின் புருஷராக இருந்தார், முடிந்தது என்று கூறும் வரை. அவருக்கு முன் வைக்கப்பட்ட மகிழ்ச்சி அவரை தாங்கியது. ஆனால் அது அவருடைய மனிதத்தன்மையால் முழுமையாக பெறப்பட முல்லை, வேலை முடியும் வரை. நம்முடைய மீட்பர் தம்முடைய மந்தையில் ஒரு ஆட்டுக்குட்டி இன்னும் தேடப்படாமல் இருந்தார். ஒரு இரத்தத்தால் வாங்கப்பட்ட ஆத்மாவின் நித்திய மீட்பு அவருடைய சிம்மாசனத்தைப் போல பாதுகாப்பாக இல்லை என்றால் உண்மையாகவும் முழுமையாகவும் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? இல்லை. தேவ மனிதராகிய கிறிஸ்து இயேசுவின் மிக உயர்ந்த மகிழ்ச்சி மனிதர்களின் ஆத்துமாக்களின் மீட்பிலிருந்து எழுகிறது. அதுவே அவருக்கு முன் வைக்கப்பட்ட மகிழ்ச்சி. அவருடைய மகிழ்ச்சி முடிந்தது. நீர் எனக்கு கொடுத்த வேலையை நான் முடித்தேன் என்ற எண்ணத்தில் முழுமையாகிறது. தற்போது பிதாவின் வலது பாரிசத்தில் அவருக்கு உள்ள அளவற்ற இன்பம் பாவ நிவாரண வேலை முழுமையாக முடிந்துவிட்டது என்பதற்கு ஒரு வலிமையான சாட்சியாகும். அவருடைய நிலையின் நிரந்தரம். வசனம் கூறுகிறது, அவர் என்றென்றும் உட்கார்ந்தார். அவர் அங்கேயே இருக்க வேண்டும். அவர் இனி முற்கிரீடத்தை அணிய மாட்டார். அவர் மீண்டும் மகிமையின் சிங்காசனத்தை விட்டு வெளியேற மாட்டார். நித்தியமாக மகத்துவத்துடன் பிரகாசத்துடன் அங்கு காணப்படுகிறார். கிறிஸ்து தெரிந்தெடுக்கப்பட்ட அனைவரையும் மீட்க ஒரு புனிதமான உறுதிமொழியும் உடன்படிக்கையும் எடுத்தார். அவர் அவர்களை பாதுகாக்க போதுமானதை இன்னும் செய்யவில்லை என்றால் அவர் தம்முடைய உறுதிமொழியால் கட்டுப்பட்டு மீண்டும் இறங்கி மேலும் செய்ய வேண்டும். அவர் தம்முடைய சபையை புனிதமான கறை எதுவும் இல்லாமல் ஒரு மகிமையான சபையாக தம்மிடம் ஒப்படைப்பதாக உறுதியளித்தார். அவர் பலரை மகிமைக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்தார்.
அவருடைய ஒரு பலி அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு போதுமானதாக இல்லை என்றால் அவர் மீண்டும் இறங்கி மற்றொரு பலியை செலுத்த வேண்டும் என்ற தர்க்கம் கோருகிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தை அவர் என்றென்றும் அங்கு உட்கார்ந்திருப்பார் என்று அறிவிக்கிறது. அவர் மீண்டும் துன்பப்பட மாட்டார். அவர் மீண்டும் மரிக்க மாட்டார். அவருடைய உயர்ந்த நிலையின் நிரந்தரம் அவருடைய ஒரு பலியின் பரிபூரணத்தையும் இறுதித்தன்மையும் நிரூபிக்கிறது. எல்லாவற்றையும் ஒரு முறை மற்றும் எப்போதும் செய்துவிட்டார். ஏற்பின் ஆதாரம். ஆனால் இதுவே மிகப்பெரிய ஆதாரம். பிதா அவரை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்து இயேசு தேவ மனிதர். பரலோகத்தில் இருப்பதே அவருடைய வேலையின் மீது இறுதி ஒப்புதல் முத்திரையாகும். சிந்தியுங்கள், கிறிஸ்து நம்முடைய பிரதிநிதியாக இருந்தார். பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார் என்று தேவன் சொல்லுகிறார். அவருடைய தெரிந்தெடுக்கப்பட்டவர்களின் குற்றம் அவருக்கு சுமத்தப்பட்டது. தேவன் அவரை ஒரு பாவியாக கருதினார். உலகத்தின் பாவத்தால் நிறைந்த ஒரு பாவி. கடன் செலுத்தப்படும் வரை, பாவம் கழுவப்படும் வரை, பாவ நிவாரணம் செய்யப்படும் வரை பரிசுத்த பரலோகத்தின் எல்லைக்குள் நுழைய முடியாது. பிதாவின் வா இங்கு உயர்ந்து என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கூறிய செயல் பலி பரிபூர்ணமானது. கடன் செலுத்தப்பட்டு விட்டது. நியாயம் நிறைவேறியது, நீதி நிறைவேறியது என்ற தெய்வீக அறிவிப்பாக இருந்தது. இது பரலோகத்தின் மாபெரும் நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியது போன்றது. வேலை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, விலை போதுமானது, பாவம் மன்னிக்கப்பட்டது. மேலேறுதல் என்பது கடன் முழுமையாக செலுத்தப்பட்டது என்பதற்கு தேவனுடைய கையால் முத்திரையிடப்பட்டு கையொப்பமிடப்பட்ட ரசீது ஆகும். ஓ கிறிஸ்தவனே, இதை பற்றிக்கொள். உடைய மீட்பு ஒரு முடிந்த மீட்பு. பாவ நிவாரணம் முழுமையாக செய்யப்பட்டது. அதற்கு நீ எதையும் சேர்க்க வேண்டியதில்லை. நீதியின் அந்த ஆடைக்கு ஒரு தையல் கூட தேவையில்லை. அது தூய்மையாக்கும் நீரூற்றுக்கு ஒரு துளி கூட தேவையில்லை. முடிந்தது, முடிந்தது. ஒரே பலியால் அவர் பரிசுத்தப்படுத்தப்படுவோரை என்றென்றும் பரிபூர்ணமாக்கினார். நீ அன்புக்குரியவரில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன். நீ அவரில் முழுமையானவன். அந்த மகிமையான உண்மையில் மகிழ்ந்திரு. மீட்பை பெற்றிருக்கும் மகிமை. தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். இப்போது விசுவாசத்தால் நம்முடைய கண்களை உயர்த்தி அவர் இப்போது பெற்றிருக்கும் மகிமையை பார்ப்போம். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிக்கலான ஆளுமையை பற்றி பேசுகிறோம்.
தேவனாக அவர் எப்போதும் சிம்மாசனத்தில் இருந்தார். கலிலேயாவின் பாதைகளில் நடந்த போதும் அவர் எல்லாம் வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாம் அறிந்தவர் என்று இருக்கவில்லை. அவர் உண்மையாகவே கூற முடிந்தது, பரலோகத்தில் இருக்கிற மனுஷகுமாரன். ஆனால் தேவ மனிதராக, வார்த்தை மாம்சமானவராக அவர் இப்போது ஒரு மகிமையை, ஒரு கௌரவத்தை, ஒரு நிலையை பெற்றிருக்கிறார். அவருடைய மனிதத்தன்மை முன்பு பெறாதவை. மீன்பிடி படகில் தூங்கிய மனிதர் கிறிஸ்து இயேசு ஒரு கல்லறையில் அழுதவர், சிலுவையில் தாகமாக இருந்தவர். அந்த ஒரே மனிதர் இப்போது உன்னதமான மகிமையின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இதுவே அவருடைய உயர்த்தப்பட்ட நிலையின் அதிர்ச்சியூட்டும் உண்மை. இந்த மகிமையின் தன்மையை பார்ப்போம். தேவ மனிதராகிய கிறிஸ்து இயேசுவுக்கு இப்போது வழங்கப்பட்ட மேன்மையோடு ஒப்பிடும்போது இப்பிரபஞ்சத்தில் வேறு எந்த மேன்மையும் இல்லை. அவர் எல்லா அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும் ஆற்றலுக்கும் ஆட்சிக்கும் இந்த யுகத்தில் மட்டுமல்ல, வரவிருக்கிற யுகத்திலும் பெயர் சொல்லப்பட்ட எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கிறார். எபேசியர் 1:21. தேவ தூதர்கள் அவருடைய முன்னிலையில் தங்கள் இறக்கைகளை வளைக்கின்றனர். சேராபீன்களும் இந்த மின்னும் பிரகாசமான உயிரினங்கள் அவருடைய கட்டளையில் பறக்கின்றன. மிகப்பெரிய தீர்க்கதரிசிகள், வல்லமை மிக்க ராஜாக்கள், மிக உண்மையுள்ள அப்போஸ்தலர்கள், அவர்கள் அவருடைய பகல் நேர சூரியனுக்கு மங்கலான நட்சத்திரங்களே. அவர்கள் அவருடைய ஒளியை பிரதிபலிக்கின்றனர். அவர் ஒளியின் மூலமாக இருக்கிறார். அவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய ஆளுமையின் தெளிவான பிரதித்துவமாக இருக்கிறார். எபிரேயர் 1:3. தேவன் தம்முடைய குமாரரின் ஆளுகையில் தம்முடைய மற்ற எல்லா வல்லமையான செயல்களையும் மிஞ்சிவிட்டார். படைப்பின் மகிமை, ஒரு விண்மீன் மண்டலத்தின் பிரகாசம், இவை அனைத்தும் மாம்சமாகி சிலுவையில் அறையப்பட்டு இப்போது உயர்த்தப்பட்ட தேவ மனிதரின் மகிமைக்கு முன்பு மங்கிவிடுகின்றன. இதுவே தெய்வத்தின் தலை சிறந்த படைப்பாகும். உண்மையான மற்றும் வல்லமையான மேன்மை. இது ஒரு வெறும் பட்டமோ அல்லது சடங்கு பதவியோ அல்ல. அவர் அங்கு ஒரு பெயரளவு தலைவராக உட்காரவில்லை. அவர் எல்லா அதிகாரத்துடனும் உட்கார்ந்திருக்கிறார். துப்பப்பட்ட அந்த மனிதர், முகத்தில் துப்பப்பட்ட அந்த அதே மனிதர் இப்போது பரலோகத்தின் படைகளை கட்டளையிடுகிறார். ராஜாவாக இருப்பதற்கு ஒரு ஊதா, ஒரு சிவப்பு அங்கியுடன் கேலி செய்யப்பட்ட அதே மனிதர் இப்போது பிரபஞ்ச ஆட்சியின் செங்கோலை பிடித்திருக்கிறார். எல்லாவற்றையும் தம்முடைய வார்த்தையின் வல்லமையால் தாங்குகிறார். அவருடைய வல்லமை சாத்தியமானதல்ல, அது செயல்படுகிறது. அவர் பேய்களை ஆள்கிறார். அவர்கள் அவருடைய பெயரை கேட்டு நடுங்கிறார்கள். அவர் மனிதர்களை ஆள்கிறார். ராஜாக்களின் இதயங்கள் அவருடைய கையில் உள்ளன. அவர் இயற்கையை ஆள்கிறார். காற்று மலைகளும் இன்னும் அவருக்கு கீழ்ப்படுகின்றன. அவர் தெய்வீக ஏற்பாட்டை ஆள்கிறார். மனிதர்களின் கோபத்தை அவரை புகழ வைத்து தம்முடைய மக்களுக்கு நன்மைக்காக எல்லாவற்றையும் ஒன்றாக வேலை செய்ய வைக்கிறார். அவர் முழுமையாக மீட்க வல்லவர். அவர் உங்களை விழாமல் காக்க வல்லவர். எல்லாவற்றையும் தமக்கு அடிபணியச் செய்ய வல்லவர். அவருடைய மகிமையான பதவியிலிருந்து பாயும் உண்மையான செயல்படுத்தப்பட்ட எல்லாம் வல்ல ஆட்சி இதுவாகும். இது தகுதியான மேன்மை. அவர் பெற்ற மேன்மை. அவர் வென்றிருக்கின்றார். அவர் அதற்கு தகுதியானவர். பிரபஞ்சம் முழுவதும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் மிக உயர்ந்த மேன்மை யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கேட்கப்பட்டால் ஒரு மனதாக வாக்கு பலியாக்கப்பட்ட ஆட்டுக்குட்டிக்கு இருக்கும். ஆட்டுக்குட்டி தகுதியானவர் என்று தேவ தூதர்கள் கூறுகிறார்கள். ஆட்டுக்குட்டியானவர் தகுதியானவர் என்று பரிசுத்தவான்கள் எதிரொலிக்கிறார்கள். அவருடைய சொந்த பிதா அவரை பார்த்து, நன்றாய் செய்தாய், வேலையை முடித்தாய், நீ நேசித்து நீதியை நேசித்து அநீதியை வெறுத்தாய், நீ மரணத்திற்கு கீழ்ப்படிந்தாய், ஆகவே என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கூறுகிறார். பரலோகத்தில் வேறு எந்த உயிரினமும் உரிமையால் அங்கு இருக்க தகுதியில்லை. தேவ தூதர்கள் கிருபையால் இரக்கத்தால் பாதுகாக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். பரிசுத்தவான்கள் தூய இரத்தத்தால் கழுவப்பட்டு முற்றிலும் கிருபையால் அங்கு இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்து தகுதியால் அங்கு இருக்கிறார். அவர் போராடினார், அவர் ஓட்டத்தை ஓடினார், சிலுவையை தாங்கினார், அவர் அவமானத்தை அற்பமாக எண்ணினார். இப்போது அவர் மகிழ்ச்சியையும் கிரீடத்தையும் சிம்மாசனத்தையும் பெற்றார். இது வெற்றியின் உரிமையாலும் குணத்தின் உரிமையாலும் அவருடையது. இதுவே நமக்கு மிக இனிமையான பகுதி. அன்பர்களே, கிறிஸ்துவின் உயர்த்துதல் ஒரு மகிமையான வகையில் நம்முடைய உயர்த்துதலாகும். அவர் நம்முடைய முன்னோடி, நம்முடைய எஜமானர், நம்முடைய தலைவர், நம்முடைய பிரதிநிதி. நாம் அவருடைய மரணத்தில் அவரோடு ஒன்றாக இருந்தோம். அவருடைய உயிர்த்தெழுதலில் அவரோடு ஒன்றாக இருந்தோம். அவருடைய பரலோகத்துக்கு மேலேறுதலிலும் அமர்ந்திருப்பதிலும் நாம் அவரோடு ஒன்றாக இருக்கிறோம். எபேசியர் 2:6 நமக்கு கூறுகிறது, தேவன் நம்மை அவரோடு கூட எழுப்பி இயேசு கிறிஸ்துவில் பரலோகத்தில் நம்மை ஒன்றாக உட்கார வைத்தார். புரிகிறதா? நம்முடைய ஒன்றிய தலைவராக, இரண்டாம் ஆதாமாக அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நாமும் தெய்வீக கிருபையின் கணக்கில் இருக்கிறோம். அவருடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை, அவருடைய நீதி நம்முடைய நீதி, அவருடைய ஏற்பு நம்முடைய ஏற்பு, அவருடைய சிம்மாசனம் நம்முடைய சுதந்திரத்தின் உத்தரவாதம். அவர் தம்முடைய மனவாட்டிக்கு கிரீடங்கள் கொடுக்காமல் கிரீடம் அணிய மாட்டார். அவர் தம்முடைய மக்களை தம்முடைய வலது பாரிசத்தில் வைக்காமல் சிம்மாசனத்தில் உட்கார மாட்டார். அவர் எல்லாவற்றையும் நிரப்புகிற நிறைவாக இருக்கிற தம்முடைய உடலாகிய சபையை மகிமைப்படுத்தாமல் மகிமைப்பட முடியாது. ஆகவே கிறிஸ்தவனே, விசுவாசத்தால் கிறிஸ்து உயர்த்தப்பட்டவராக பார்க்கும்போது உன்னை அவரில் அங்கு காண்பாயாக. உன்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவில் தேவனோடு மறைந்திருக்கிறது. அவர் தோன்றும்போது நீயும் அவரோடு மகிமையில் தோன்றுவாய். மகிழ்ச்சியின் எண்ணெய் அவருடைய தலையில் ஊற்றப்பட்டது. அது அவருடைய ஆடையின் விளிம்புகளுக்கு, அவருடைய உறுப்புகளில் மிகவும் சிறியவர்களுக்கும் கொடுக்கப்படும். இப்போது சிலுவையோடு, கேலியோடு, கஷ்டத்தோடு திருப்தியாக இரு. இன்னும் சிறிது காலத்தில் நீ கிரீடத்தை பகிர்ந்து கொள்வாய். நீ அவரோடு ஆட்சி செய்வாய். ஏனெனில் அவர் நம்மை தம்முடைய தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். நாம் அவரோடு கூட ஆட்சி செய்வோம். வெளிப்படுத்தல் 5:10. அவர் எதிர்பார்க்கும் வெற்றி இனிமேல் அவருடைய பயன்கள் அவருடைய பாதங்களின் கீழ் ஆக்கப்படும் போது வரைக்கும் எதிர்பார்த்திருக்கிறார். அவர் சிம்மாசனத்தில் செயலற்றவராக இல்லை. அவர் ஆட்சி செய்கிறார். அவர் காத்திருக்கிறார். அவருக்கு ஒரு எதிர்பார்ப்புள்ளது, ஒரு உறுதியான உத்தரவாதமான வரவிருக்கும் முழு வெற்றியின் எதிர்பார்ப்பு. எதிர்பார்த்திருக்கிறார் என்ற வார்த்தை ஒரு உறுதியளிக்கப்பட்ட நிகழ்வின் நம்பிக்கையான காத்திருப்பை குறிக்கிறது. ஒரு வகையில் அவருடைய பகைஞர்கள் ஏற்கனவே அவருடைய பாதங்களின் கீழ் உள்ளனர். சாத்தான் ஒரு தோல்வி அடைந்த பகைஞன், ஒரு சங்கிலியால் கட்டப்பட்ட நாய். அவனுடைய சங்கிலி அனுமதிக்கும் வரைக்கும் மட்டுமே குறைக்க முடியும். பாவமுள்ள மனிதர்களும் பேய்களும் அறியாமல் அவருடைய இறையாண்மை நோக்கங்களை நிறைவேற்றுகிறார்கள். பரலோகத்திலும் பூலோகத்திலும் எல்லா அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு 28:18. ஆனால் அந்த வெற்றியின் முழுமையான இறுதியான புலப்படுத்தப்பட்ட வெளிப்பாடு இன்னும் எதிர்காலத்தில் உள்ளது. அதை அவர் எதிர்பார்க்கிறார். நாமும் அவ்வாறே செய்ய வேண்டும்.